இன்று நல்மாணவன் நல் மாணவி என்ற நிகழ்வில் நாம் அறிய இருப்பது நமது பள்ளி மாணவி, 6ஆம் வகுப்பு மாணவி அட்சயாவை பற்றி நாம் அறிய இருக்கிறோம். என்னுடைய நான் பெற்றெடுத்த எனது மகளின் பெயரும் அட்சயாதான், நான் பெற்றெடுக்காத இந்த மகளின் பெயரும் அட்சயாதான் என்பதை இத்தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். எனது மகளின் பெயர் அக்ஷய சரோபா, இந்த மாணவியின் பெயர் அட்சயா. அட்சயா, உங்க அம்மா அப்பா பேர் என்ன? ஜோதி அழகுராஜா பெற்றெடுத்த தவ குழந்தை செல்வ மகள் அட்சயா. அட்சயா தமிழ் பாடத்தில் வகுப்பு தலைவராக இருக்கின்றார். அதற்கான ஸ்டாரை அவர் பெற்றிருக்கிறார். அதை போலவே ஆங்கில பாடத்திலும் இவர் வகுப்பு தலைவராக இருக்கிறார். அட்சயா படிப்பில் சிறந்த மாணவி. கடினமாக உழைப்பதிலும் எந்த ஒரு காரியத்தையும் தன் உழைப்பை கொடுத்து அந்த காரியத்தில் வெற்றி பெறுவதற்கு உழைப்பதற்கு உறுதியாக இருக்கக்கூடிய ஒரு மாணவி அட்சயா அவர்கள். அவர்கள் தமிழ், ஆங்கிலம் இரண்டு பாடங்களிலும் வகுப்பு தலைவராக இருக்கிறார். பள்ளி இந்த கல்வியாண்டில் ஜூன் ஜூலையில் நடைபெற்ற Life Eco Club Life Mission, Eco Club Life மிஷனில் அட்சயா அவர்கள் சர்டிபிகேட்டை பெற்றுள்ளார். வரைபடத்தை வரைந்து அதை இந்திய அளவில் இருக்கக்கூடிய அந்த ஈகோ கிளப்பில் அந்த ஓவியத்திற்கான சான்றிதழ்களை பெற்ற மாணவி, 6ஆம் வகுப்பில் பெற்ற ஒரே மாணவி அட்சயா என்பதை இத்தருணத்தில் மிகவும் மகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். அட்சயாவிற்கும் அவர்களுடைய பெற்றோர்களான ஜோதி அழகுராஜா அவர்களுக்கு எங்களது பள்ளியின் சார்பிலும் அறிவியல் அப்துல் கலாம் அறிவியல் மன்றத்தின் சார்பிலும் நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அட்சயாவிடம் நடனத் திறமை இருக்கிறது, பேச்சு திறமை இருக்கிறது. நாடகத்தில் பங்கேற்பதற்கும் கலை திருவிழா மன்ற செயல்பாடுகளில் போட்டியிடுவதற்கும் தகுந்த மாணவியாக, 6ஆம் வகுப்பில் ஒரு சிறந்த மாணவியாக, சிறந்த மாணவிகளில் ஒருவராக அட்சயாவும் இருப்பது நமக்கு மகிழ்ச்சியை தருகிறது. நன்றி, வணக்கம். இன்றைய நிகழ்வில் நல்மாணவன் நல் மாணவி என்ற நிகழ்வில் 6ஆம் வகுப்பைச் சேர்ந்த அட்சயாவை பற்றி நாம் சில விஷயங்களை தெரிந்து கொண்டோம். நன்றி, வணக்கம்.